Hi friends, welcome back to our channel Salem Ponnu Saranya. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹோம் டவுனில் ஸோ சேலத்தில் எப்படி என்னோடைய கல்யாண நாள் விழாவை நான் கொண்டாடினேன் அப்படிங்கிறதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறி விருந்தெல்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பேக்கரிக்கு தான் வந்திருந்தோம். ஸோ அந்த பேக்கரியில் கேக் ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரோஸ் கலரா கிரீன் கலர் வாங்க.
Rose colour.
No.
Rose.
ஏ எல்லாரும் இப்படி திரும்புங்க, இங்கே பாருங்க.
இந்த கிரீன் கலர், இந்த கிரீன் கலர் இருக்குல்ல? ஆ நோ நோ நோ, தூக்க மாட்டேன். இந்த சாக்லேட் எவ்வளோண்ணே? அண்ணே, இந்த சாக்லேட் லாலிபாப், அது லாலிபாப் வேண்டாம், லாலிபாப் வேண்டாம். நோ, லாலிபாப் தான் நான் வாங்கி தர மாட்டேன். இது வாங்கிக்கலாம், இது வாங்கிக்கலாம், இது வாங்கிக்கலாம். இந்த ஃபேன் மாதிரி இருக்குல்ல, அது கொடுங்க. அந்த நாலு இது இருக்குல்ல, அப்படியே கொடுங்க. எவ்வளோ எவ்வளோ? உங்க அம்மாட்ட மட்டும் சொல்லாதீங்க.
ஆடியோ.
சரி, பார்த்து ஜாகிரதை.
ஆ
வாங்க வாங்க வாங்கம்மா.
வாங்கம்மா.
நீங்க போடுங்கப்பா.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. Happy anniversary day. ஜெஷியாமா அப்பாக்கு சொல்லு.
வெட்டு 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 வெட்டு.
வெட்டுங்க.
அட
ஏய் கொஞ்சம் ஜூம் பண்ணிடு, கிட்டக்க போய் ஜூம் பண்ணுடி.
மோசி கத்தி கொடுங்கப்பா.
சீக்கிரம் எடுத்துடு, எடுத்துடு.
தச்சாவுக்கு ஒரு கத்தி கொடுங்கப்பா.
புரியுதா? இரு வரேன், இரு இருங்க வரேன்.
எல்லாரும் சேர்ந்து வெட்டுங்க.
ஏய் அப்படி இரு. இந்தாங்க.
சொக்கா இல்லாத ஒண்ணு இல்லாத மனசு.
ஏய் அடிக்க கூடாது ரேஷா.
அடிக்க கூடாது.
அடிக்க கூடாது.
அதான் முன்னாடி சொல்றது, ஓகேவா? ரேஷா வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
அடிச்சு மட்டும் கை மட்டும் வாங்கினே அடிச்சு போடுவேன்.
இந்த உனக்கு புடி, கையில புடி, கையில புடி.
புடி.
இருப்பாட்டு
எனக்கு பூ தான் வேணும்.
உனக்கு, இந்த உனக்கு இந்தாங்க.
எனக்கு பூ தான் வேணும்.
அவளுக்கு கூட, அவளுக்கு கூட.
ஏய் எடுத்துக்கோ, வீடியோ எடுத்துக்கோ.
ஆ எடுத்துக்கிட்டேன்.
டேய் நான் தரேன். அவளுக்கு பூ வேணுமா? பூ கட் பண்ணி தரேன். நீங்க எடுத்துங்க பையாப்பா.
கொஞ்சம் எடுத்து உனக்கு கொடுக்கல.
எனக்கு நீங்க கூட்டி விட போறீங்களா?
இது என்ன பைத்தியமா?
எனக்கு
ஐயோ இருங்க, முதல்ல அதுல பூ வெட்டி கொடுத்துறேன்.
ஆளுக்கு பாதி பூ கொடு, ஆளுக்கு பாதி கொடு.
இரு இரு,
இவளுக்கு அளவு வேண்டாம், அவளும் அளவு வேண்டாம்.
ஆளுக்கு ஆஃப் ஆஃப் தான். இந்தா உனக்கு பூ.
நான் தட்டு வாங்கிட்டா, தட்டு வாங்கிட்டா. தக்ஷா போய் தட்டு வாங்கி தட்டில் சாப்பிடு போ.
இந்த வேற யாரு பூ உனக்கா?
போய் சாப்பிடு.
இந்த நீ அவட்ட வாங்கிக்கிட்டாங்க.
இல்லை இல்லை, போ, சரி போய் சாப்பிடு போ. சரி இரு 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 இரு, பாதி பூ, பாதி பூ, அவளுக்கு பாதி பூ கொடுத்துரு.
ஆ ஆ ஏ உனக்கு தான், உனக்கு உனக்கு தான், உனக்கே தான்.
இந்த ஐயோ வச்சுட்டேன் பாரு உனக்கு. இந்த உனக்கு சூப்பராக இப்படி பட்டு தங்கம் நடி மேல. அப்புறம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கோம்ல, அப்புறம் எல்லாரும் கொடுக்கணும்ல.
அவளுக்கு கொஞ்சம் விட்டு விட்டுருங்க.
அம்மா இவள் தட்டு ஒன்று கொடு, இருப்பா.
வர இருடா, தட்டை எடுத்துட்டு வரேன்.
தட்டு எடுத்துரும்.
தனியால் கொஞ்சம் விட்டு விட்டுருல.
ஏ உனக்கு நான் ஊட்டி விடுறேன், நீ எறி.
ஆ
எனக்கு நீ ஊட்டி விடுவா?
நான் ஊட்டி வேணுமா?
உனக்கு உனக்கு தான் இப்போ இல்லை, உன் மருமகளுக்கு கொஞ்சம் விட்டு விட்டு.
ஐயா.
இந்தா இந்தாடா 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 இந்தாங்கடா இந்தாங்கடி தட்டு.
ஊட்டி விடுங்கப்பா.
உனக்கா சின்னதா ஐயா.
இந்தா.
ம்
ஓகேவா?
ம் அரை கிலோ கேக் அபிஷேகம் யாரெல்லாம் பண்ணீங்க?
ஏய் இந்த மாதிரி தான் வீணாக்க கூடாது தேசியா.
என்னோட ரீல் இருக்குது, நான் எப்படி பண்ணுறதுக்குள்ள?
இங்க வாங்க, எல்லாத்துக்கும் இங்க வாங்க, பொட்டு போட்டுக்கோங்க. வாடா ரேஷா, பொட்டு போட்டுக்கோ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் வந்து ஹோம் டவுனில் வெட்டிங் டே செலிப்ரேஷன் பண்ணோம். ஸோ நிறைய பேர் எங்களுக்கு விஷ் பண்ணீங்க. ஸோ விஷ் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. So நாங்களும் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து அத்தை மாமா கூட இருந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க காலெலாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கூடவும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye friends.